உறவு உண்டு, அதுக்குரிய ஆதாரத்தை காட்டணும். அல்லது அவங்களுக்கு தனி ஸ்பெஷல் சலுகைன்னு சொன்னீங்கன்னா அதுக்குரிய ஆதாரத்தை காட்டணும். அதுக்கெல்லாம் பதில் நாங்க வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிக்கிட்டு தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். Hadhees ல இருந்து கேட்க வேண்டிய கேள்வி என்ன? இந்த ஆபாசத்தை நீங்கள் Hadhees என்று ஒப்புக்கொள்கிறீர்களா? ஒப்புக்கொண்டால் அதுல இருந்து சொல்லக்கூடிய முடிவை சொல்லுங்க. அதே மாதிரி இந்த சாலிம் Hadhees ஐ எடுத்து நம்மள்ட்ட கேட்கிறார். நம்ம என்ன செஞ்சோம்? சாலிம் சம்பந்தப்பட்டு பொய்யின்ட்டோம். அது என்ன மேட்ரு? ஒரு ஆள் வந்து இளைஞர் ஒரு வீட்டுல போக வர இருக்கிறாரு. அந்நிய வீட்டுல போக முடியுமா? போக முடியாது. அவங்க வீட்டுக்கு வர்றதா இருந்தா ரசூலுல்லாஹ் என்ன வழி வழி சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நீ இளைஞனா இருக்கக்கூடிய நீ போய் அந்த பெண்ணிடத்துல பால் குடிச்சிரு, பால் குடிச்சு அம்மாவாயிரலாம், அம்மாவாயிட்டாங்கன்னா போக வர இருக்கலாம், தப்பு இல்லைன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். இது சட்டமா? இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா? ஒரு அந்நிய பெண்ணுடைய மார்பகத்தை பார்க்கிறதே ஆபாசம் அசிங்கன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் அந்நிய பெண்ணுடைய மார்பகத்துல வாய வச்சு பால் குடின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்களா? இது பொய்ன்னு நாங்க சொல்லக்கூடிய விளக்கம். நீங்க மெய்யின்றீங்கன்னா அது செய்யலாம்னு சொல்லுங்க. அல்லது ரசூலுல்லாவுக்கு மட்டும் சிறப்பு சலுகை சாலிமுக்கு மட்டும்னா அதுக்குரிய ஆதாரத்தை காட்டுங்க. சிறப்பு சலுகை இங்க இருக்கக்கூடிய ஆதாரத்தை அல்லாஹ்வுக்கு ரசூலுன்னு சொன்னாங்கன்னு என்ன செய்யணும்? ஆதாரத்தோட நீங்க எடுத்து காட்டணும். அதுதான் கேள்வி. அது உம்மு சலாம் உம்மு சலாமாக்கு என்ன சொல்றீங்க, சாலிம் Hadhees உக்கு என்ன சொல்றீங்க, உம்மு ஹராமுக்கு என்ன சொல்றீங்கன்னு சொல்லி இவர் கேள்வி கேட்கிறாரு. கேள்வி நாங்க தான் கேட்கணும். அதை நாங்க பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்ததான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த கருணாநிதி மதுஹப் எந்திரிச்சு நிக்கிற சம்பந்தமா நீங்க நேர்மையான ஆளா இருந்தா அந்த எந்திரிச்சு நிக்கிற சம்பந்தமா என்ன எழுதணும் முழுசா படிக்கணும். அதுல என்ன எழுதப்பட்டிருக்கு, Hadhees ஆதாரங்களோட எழுதப்பட்டிருக்கா, காரணத்தோட எழுதப்பட்டிருக்குதா, அதுல புரிந்து கொள்வதற்கு ஒரு உதாரணம் கருணாநிதி. இவர் என்ன செய்வார் தெரியுமா? கருணாநிதி மதுஹப் அப்படி பின்பற்றுவார். கருணாநிதி என்ன பண்ணுவார் தெரியுமா? அன்புக்கு மூன்று எழுத்து, அண்ணாவுக்கு மூன்று எழுத்து, மூணு எழுத்து இருக்கிறதுனால அது பெரிய சிறப்புன்னு படிப்பாரு. முட்டா மடமைக்கும் கூட மூணு எழுத்து தான், கழுதை கூட மூணு எழுத்து இருக்கிறது. அதே மாதிரி இவர் என்ன செய்வார் தெரியுமா? மூணாம் பாத்திய ஒரு ஆதாரம் காட்டுவார். கருணாநிதி மதுஹப் பின்பற்றி மூணு வரும்ல, அந்த மூணுங்கிறெல்லாம் எடுத்துக்காட்டு Quran ல பத்தியெல்லாம் மூணு சிறந்த நம்பரு, மூணு கெட்டதுக்கும் வருது. மூணு என்ன வருது? அந்த கிளிப்பை நான் போட்டு காட்டுறேன். மூணுங்கிற நம்பருக்கு போடுங்க. அப்ப மூணுங்கிற நம்பருக்கு சிறப்பு இருக்கலாம். என்னது? அதனால மூணாம் பாத்தியா வராங்களாம். மூணுன்னு ஒரு நம்பர் வந்ததுக்கு மூணாம் பாத்தியா சம்பந்தம் இருக்கா? அடுத்து போட்டு டைம்ல அடுத்து அடுத்து அடுத்த முள்ள எடுத்து காட்டுறேன். இதுதான் கருணாநிதியுடைய மதுஹப்புங்கிறது. கருணாநிதி மதுஹப் என்ன? இந்த எழுத்துக்களை வச்சுக்கிட்டு ஆர்குமெண்ட் பண்ற அவருடைய மதுஹப்பு என்னங்க? அதே மதுஹப்பு தான் சார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இந்த அவையிலே குழுமி இருக்கிற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, நேற்றைய விவாதத்தினுடைய தொடர்ச்சி ஆரம்பமாயிருக்கிறது. நேற்றைய விவாதத்தினுடைய தலைப்பு இமாம்களுடைய உதவியின்றி Quran Hadhees அனைத்தையும் விளங்க முடியுமா? இதுதாங்க தலைப்பு. அந்த தலைப்புல தான் விவாதம் நடக்குது, நடக்கணும். சுன்ன ஜமாத் ஐக்கிய பேருடைய நிலைப்பாடு, இமாம்கள் உதவி இல்லாமல் Quran ஐயோ ஹதீஸையோ விளங்க முடியாது அப்படிங்கிறது. இமாம்களுடைய உதவி இருந்தாலும் புரிய முடியும். தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துடைய நிலைப்பாடு, Quran Hadhees அனைத்தையும் விளங்கிக் கொள்வதற்கு இமாம்களுடைய உதவி தேவையில்லை. இமாம்களின் விளக்கங்களில் தான் குழப்பங்கள் நிறைந்து Quran ஹதீஸை விளங்குவதற்கு முட்டுக்கட்டையாகவும் உள்ளன என்பது தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தின் நிலைப்பாடு. இப்ப அவங்களுடைய நிலைப்பாட்டில் முதன் முதலாக சொன்னது, Quran Hadhees அனைத்தையும் விளங்கிக் கொள்வதற்கு இமாம்கள் உதவி தேவையில்லைன்னாங்க. நேற்றையிலே இருந்து Quran ஐயும் ஹதீஸையும் எடுத்து வச்சு நீங்க விளங்க விளக்கம் சொல்லுங்க, இமாம்களுடைய உதவி தேவையில்லைன்ட்டீங்க, அப்படியானா நீங்க விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றல்ல இரண்டல்ல பல்வேறு பட்டியல் போட்டோம். அதுக்கு இது வரைக்குமே பதில் சொல்லல. பலி உம்மிஹி சுலுஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு மட்டும் வச்சுக்கிட்டு தவறான கருத்தை சொன்னாங்களே தவிர வேற எதுக்குமே அவங்க பதில் சொல்லலாங்க. கலாலா விஷயத்துல கூட கடைசி நேரத்தில் நம்ம சொன்னதை ஒப்புக்கொண்டாங்க. ஆமா, ஏன்னா அந்த அவங்களுடைய தர்ஜமாவில எழுதியிருந்தாங்க பிள்ளை இல்லாதவங்களுக்கு தான் கலாலாண்டு. ஆனா நேற்று தினத்துல தந்தை இல்லாதவங்க அப்படிங்கிற இமாம்கள் சொன்ன விளக்கத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அவங்களுடைய தர்ஜமாலையில தப்புனதுங்க தப்புங்கிறது இது மூலம் அவங்களே ஒப்புதல் வழங்கி வழங்கிட்டாங்க இந்த அரங்கத்துல. அடுத்து வேற எந்தக்குமே அவங்க பதில் சொல்லவே இல்லைங்க. நம்ம கேட்டோம், கனிமத்து பொருள் அல்லாஹ் கொண்டு இருக்குது, அல்லாவுக்குங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டோம். நீங்க இமாமோட உதவி இல்லாம புரிய முடியுங்கிறீங்க, சொல்லி காட்டுங்கன்னு கேட்டோம், சொல்லல. அப்புறம் லா உக்ஸிமி பிஹாதல் பலத் அப்படிங்கிற இடத்துல நீங்க சத்தியம் செய்கிறேன்னு அர்த்தம் வைக்கிறீங்க. ஆனா அல்லாஹ் தாலா லாங்கிற வார்த்தையை போட்டிருக்கான். அல்லாஹு தாலா எந்த ஒரு வார்த்தையும் தேவையில்லாம போட மாட்டான் Quran இல என்பது நம்ம நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை அவங்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க, அவங்களுடைய தர்ஜுமா எழுதியிருக்கிறாங்க, அதையும் நம்ம சுட்டி காட்டணும். நீங்க சொல்லியிருக்கீங்களே, அப்ப எதுக்கு அல்லாஹு தாலா எக்ஸ்ட்ரா அங்க கொண்டு வந்தான், பதில் சொல்லுங்க அப்படின்னும். அல் ஹஜ் அஷ்ஹுரு மாலூமாத், ஹஜ்ஜுடைய மாதங்களை அறிந்த மாதங்கள், அப்ப Quran இருந்து Hadhees இருந்து எந்த மாதங்கள்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டோம். இன்னும் சொல்ல போனா அவங்களோட விளக்க உரையில நபிகள் நாயகத்துடைய விளக்கத்தின் மூலம் அறிந்து கொள்கிறோம் என்று கூட அவங்க எழுதியிருக்கிறாங்க. நபிகள் நாயகத்தினுடைய விளக்கத்தின் மூலம் அறிந்து கொள்ளுங்கிறீங்களே, அது எப்படி அறிந்து கொள்ளுங்கன்னு சொல்லுங்க அப்படின்னும். இது வரைக்கும் அவங்க சொல்லவே கிடையாது. ஈலாவுடைய சட்டத்துல கோபமா சொன்னா மட்டும்தான் இந்த சட்டமா, அல்ல வேறு நோக்கத்துக்காக சொன்னா இந்த சட்டமா? அவரு இந்த நாலு மாதங்களுக்கு பிறகு தலா கொடுக்கவில்லை என்றால் இயற்கையாக தலாக் ஆயிருமா, இவர் தலா கொடுத்து தான் ஆகுமா? அப்படியே ஒரு தலா கொடுத்தாக்கா ரஜையத்தான தலாக்கா இல்லையா அப்படின்னு கேள்வி வச்சாங்க. ஏன்னா அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, இமாம்கள் உதவியில தேவையில்லை, நாங்களும் புரிய புரிஞ்சுட்டா இதுக்கு சொல்லுங்க, ஏன்னா இந்த நம்ம கேட்ட கேள்வி அந்த வசனத்துலதான் இருக்குது அப்படின்னு கேட்டா சொல்லலைங்க.
அதே போல வல்ஃபஜ்ர் வலையாலின் அஷரின் பத்து இரவுமே சத்தியமாண்டு இருக்க, அந்த பத்து இரவுகள் என்ன நீங்களும் புரிஞ்சிடுவோங்கிறீங்க. அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா அது எந்த இரவுன்னு சொல்லி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அது சொல்லுங்க, இன்னும் சொல்லல. அதே போல இந்த ஜலீஹா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக சொல்லியிருக்கிறீங்க. தாலிக லியஅலம அன்னி லம் அஹுன்ஹு பில் கைபின்னு சொல்லி, அதுக்கு Quran இருந்து Hadhees இருந்து ஆதாரம் காட்டுங்க அப்படின்னு கேட்டோம், சொல்லவே கிடையாதுங்க. இப்படி பல்வேறு விஷயம், அந்த ஐம்பத்தி மூணு விஷயம் இந்த அத்தியாயத்தில் இருக்கும் பொழுது ஐம்பத்தி மூணாக விரல மடக்கணும், ஐம்பத்தி மூணுங்கிறத இந்த இந்த அமைப்பு தாங்கிறது எப்படிங்க புரிஞ்சுக்கிட்டீங்க? அல்லாஹ் Quran ல சொன்னானா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா அதை சொல்லுங்க, ஏன்னா அதுக்கும் பதில் சொல்லல. அதே போல அல்லாஹ் தஆலா Quran ல ஒருத்தன் முர்த்தத்தானா வணக்கங்கள் அழிந்து போக இருக்குது, ஆனா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசர் தொழுகை விட்டுட்டாலே வணக்கம் அழிந்து போயிடும் புகார்ல இருக்குது, அதுக்கு என்ன வழக்கம் கேட்டா அதுக்கும் அவன் சொல்ல கிடையாது. அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அல்லாதவங்களுக்கு மேல சத்தியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வாபிக்க உன் தந்தை மீ சத்தியமாண்டு சத்தியம் செஞ்சிருக்கிறாங்க, முஸ்லிம்ல இருக்குது. இப்ப நீங்க Quran Hadhees நீங்களே விளங்குவீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லல. சாலிம் ரலியல்லாஹு பிரச்சனை வச்சா இப்பதான் வாதத்துக்கு வந்திருக்கிறாங்க, அந்த வேலை சந்தோஷம் தான். அதே போல உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவர் விஷயமாக வச்சோம், இன்னைக்கு தான் வாதத்துக்கு வந்திருக்கிறாங்க, ரொம்ப வரவேற்கிறோம், இப்படிதான் வாதத்துக்கு வரணுங்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு தோழர் வந்து ஒரு பெண்ணை வந்து முத்தமிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறங்கினா, நீங்க தொழுவுங்க, நல்ல காரியங்கள்லாம் தீய அழித்துரும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர் கேட்டாங்க, இந்த சட்டம் எனக்கு மட்டுமா எல்லாருக்குமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் தான். அப்ப நான் கேட்டேன், இப்போ இப்போதும் ஒவ்வொரு மனிதனும் ஒரு பெண்ணை முத்தமிட்டுட்டு தொழுதாக்கா அது போதுமா? எல்லாம் எல்லாருக்கும் வந்துருச்சே, எப்படி இதை வழங்குறீங்க அப்படின்னு கேட்டோம். புகாரில் இருக்கக்கூடியது. இதுக்கு அவங்க வாதத்துக்கு வரல, இனிமேதான் வரணும் அதுக்கெல்லாம். இப்படியாக அதே போல இப்ப கேட்டதுக்கும் பதில் சொல்லலையா, இன்னும் நம்ம நிறைய விஷயங்களை வைக்க வேண்டியது இருக்கு. அவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்ப பிரச்சனைக்கு வர்றேன். அதே போல பாருங்க, நேற்று சொன்னாங்க நம்பர் மாறிடுச்சு, இதுல என்ன இருக்குது? அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க போட்ட Hadhees ல இல்லைன்னு சொன்னதுனாலதான். அப்ப என்ன செய்யணும், நம்பர் மாத்தி போட்டோம், அவனு போ போட்டுக்கிறாங்க, சரிதான். ஏன்னா தவறுங்கிறது எல்லாருக்கும் நிகழும், சொல்லும் போது நிகழும், எழுதும் போது நிகழும், தவறு ஒப்புக்கொண்டிருக்காங்க. நாங்க வந்து முப்பது அஞ்சுங்க போட்டுட்டோம், ஆறுண்டு போடணும் அப்படிங்கறத அவங்க பண்ணாங்க. மூவாயிரத்து ஐநூத்தி முப்பத்தி ஆறுண்டு போற இடத்துல முப்பது அஞ்சுன்னு போட்டோம், ஒப்பு ஒப்புக்கொண்டாங்க. ஆனா அப்ப அங்க என்ன சொன்னாங்க, நாங்க போட்ட Hadhees ல இல்லைன்னாங்க, நீங்க போட்ட அதுல இருக்குன்னு தான் காமிச்சோம், அவங்க சொன்னதுனாலதான் காமிச்சோம். இப்ப அவங்க வந்து ஒப்புக்கொண்டாங்க, தப்ப பிரிண்ட் மிஸ்டேக். சரி, பிரிண்ட் மிஸ்டேக்குங்கிறது ஒப்புக்கொள்றோம். ஆனா அவங்க சொன்னாங்கல்ல முப்பத்தி ஆறு, அதுல அவங்களுடைய நிலைப்பாடு சரியா இருக்குதா? அது கிடையாது. ஏன்னா நேத்து அவங்க என்ன சொன்னாங்க, மடிங்கிற வார்த்தையை சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்களோட மடியில இருந்தாங்கன்னாங்க. மடிங்கிற Hadhees எங்கெங்க இருக்குன்னு கேட்டோம். சரி, நாங்க தெரியாம சொல்லிட்டோம், அப்படி இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். அவங்க அதுக்கு தவிர பண்றாங்க, சொன்னது எப்படியும் சரி கட்டணும்.
ஏன்னா தவற ஒப்புக்கொள்றதே இல்லை அந்த காலத்து இந்த காலம் வரைக்கும். அப்ப அந்த மாதிரி இருந்ததுனாலதான் அப்ப அதுக்கு என்ன ஒண்ணு சொன்னாங்க, இந்த ஹாண்டு இருக்குதுல, அப்ப இந்த ஹாண்டு அவர்களிடத்துல சொன்னா அப்ப நெஞ்சிலையா மடியிலையா அப்படிதான் போகும் உங்களுடைய சிந்தனை. அதான் அவங்க காமிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதே ஹதீஸிலேயே வேற ஒரு இபாரத்து கரீபுங்கிற வார்த்தை இருக்குது. கரீபுன்னா அருகிலேன்னு அர்த்தம். அது அந்த Hadhees சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் படிச்சா இந்த அது அது கூட படிக்க வேணாம். இந்தங்கிற வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் இருக்குன்னு பொருத்தமா பார்த்துட்டா போதும். அதை நம்ம Quran வசனத்தை கூட ஓதி காமிச்சோம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் விஷயத்துல இந்த ஹாண்டு தான் வருது, அவனோட மடியில நெஞ்சில அர்த்தம் வைப்பீங்க, அதுல பொருத்தமான அர்த்தம் வைக்கணும்னு சொன்னோம். சரியா? இப்ப இவங்க சொன்னாங்க முப்பத்தி ஆறுல எந்த பிரச்சனை இல்லைன்னாங்கல்ல, பிரச்சனை இருக்குது. எப்படின்னு கேட்டா ஒன்னாவது இப்ப அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு அந்நிய பெண்ணோட ஒரு அந்நிய ஆண் தனித்திருக்கலாமான்னாங்க. இப்ப இவங்க இதுல பேணு பார்த்தல் தான் இல்லையே தவிர தனித்திருத்தல் இருக்குதா இல்லையா? ஒண்ணு. இன்னொரு விஷயம், அவங்க சொன்னாங்கல்ல இந்த இந்த ஹாண்டால அவர்களிடத்தின்றால மடிதான் அந்த இந்த ஹாங்கிற வார்த்தை அவங்க சொன்னாங்கல்ல ஒரு நம்பரை விட்டு விட்டோண்டு அந்த ஹதீஸ்ல இருக்கதான் செய்யுது. அப்ப என்ன ஆகுது அவங்க பிரகாரம்? அப்ப மடிங்கிற வார்த்தை வந்துருச்சே அவங்க பிரகாரம். அவங்க எதை பிடிக்கலையோ அது வார்த்தை இருக்குதே. மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு தான் அப்படின்னாங்கல்ல, பேணு பார்த்தல் இல்ல இல்ல. ஆனா அவங்க சொன்னாங்கல்ல இந்த ஹாண்டா என்ன அர்த்தம், மடின்னு அர்த்தம்னாங்கல்ல, அது இருக்குது. அத்தான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கிட்ட ஒரு நாள் வந்தாங்க. ஃபகால இந்தனா, எங்களிடத்தில் இருந்தார்கள் தான் இருக்குது பாங்க. இப்ப என்ன செய்யறது? அதனால இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்துல ஒவ்வொன்றும் என்னன்னு பார்க்கணும். இன்னொன்னு இன்னொன்னு பேணு பார்த்தல்ங்கிற Hadhees ல என்ன வருதோ அதே பாயிண்ட் தான் இங்கே வருது. ஏன்னா இந்த சிரிக்கிறது எனக்கான துவா செய்யுங்கன்னு சொன்னாங்கல்ல, அது அதிலும் இருக்கிறது இதிலும் இருக்கிறது. அப்ப நிகழ்ச்சி ஒண்ணுதான், சில வார்த்தைகள் அதுல இருக்குது இதுல இல்ல. ஆனா நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி தான், அது வேறு கட்டம் இது வேறு கட்டங்கிறதெல்லாம் இல்ல. ஏன்னா அதே நிகழ்வு கனவு கண்டு சிரிக்கிற நிகழ்ச்சி இதுல இருக்கிறது அப்படிங்கறத இங்க புரிஞ்சு கொள்ளுங்க. அடுத்து அப்ப இப்னு அரபியை பத்தி சொன்னாங்க. இப்னு அரபியை பத்தி அவங்களுடைய பாணியில, ஏன்னா அவங்க எல்லாம் கருத்து முரண்பட்டாலும் அவங்க வந்து எப்படியெல்லாம் பேசுவாங்கிறத அவங்களுடைய பண்பாட்டை இது மூலம் மக்கள் புரிஞ்சு கொள்வாங்க, அது வேறு விஷயம். இப்ப என்னன்னு சொன்னா முன்னுக்கு பின் முரண் அப்படிங்கறத சொன்னாங்க. எது முன்னுக்கு பின் முரண்? அதை வந்து இவங்க போட்டு காமிச்சாங்க பாருங்க, அதுதான் இருட்டடிப்பு. பாதியை போட்டு காமிச்சாங்களே தவிர ஹுலூல் இத்திஹாது கூடான்னு சொன்னோம், அது விளக்க ஜஹமியாட்ட இது இருந்துச்சுன்னு சொன்னோம், அது கூடான்னு சொன்னோம், அதுக்கு தொடர் இருக்குது, அது திட்டமிட்ட மறைச்சிட்டாங்க. நான் அது அதுக்கு அடுத்தே சொல்றேன், அரிசில போய் உட்காரான்னு சொல்றாங்கல்ல, அதுவும் ஹுலூலுடைய மீனிங் தான், தவிர ஜஹ்மியாவுடைய கொள்கை தான் என்று சொல்றேன். அது அப்படியே உங்களுக்கு காமிக்கல, முழுமையா காமிக்க வேண்டியதானே, அது காமிக்கல. ஏன்னா ஜஹ்மியா வந்து ஒவ்வொரு பொருளையும் இறங்குறான்னு சொல்றாங்க. இந்த வஹாபிகள் வந்து அந்த அரிசில போய் அல்லாஹ் இறங்குறான், ஏன் அங்கதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறான், அப்ப அரிசில இறங்கிட்டான். அப்ப ஜஹ்மியாவுக்கு என்ன வித்தியாசம்? அவங்க எல்லா இடமுங்கிறாங்க, இந்த வஹாபிகள் அரிசிங்கிறாங்க, இதுதான் வித்தியாசம். அப்ப ஜஹ்மியாவோட கொள்கை உங்கள்கிட்ட இருக்குதுங்கிறது அது தொடர்ல வருது, இவங்க அதை விட்டு விட்டாங்க. இன்னொன்னுங்க, இந்த இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்ககிட்ட அந்த சொல்லுங்கிற கிடையாதுங்கிறத.
அன்பிற்குரிய சகோதரர்களே, உம்மு ஹராம் அதாவது பேன் உம்மு ஹராம் வழங்காது. பேன் பார்த்தது இளைஞர் வந்து அந்நிய பெண்கிட்ட பால் குடிச்சது. இந்த ரெண்டு செய்தியில விவாதத்துக்கு வந்துட்டீங்கன்றாரு. அந்த விவாதத்தை ஒரு துவக்கணும். இப்ப அந்த ரெண்டு செய்திக்கு அதானே அதை பட்டியல் போட்டாங்கல்ல, இந்த ரெண்டுலயும் உங்களோட ஆர்குமெண்ட் வச்சா தானே செய்யும், ஒண்ணு ஒண்ணுக்கா பினிஷ் ஆகிக்கிட்டே வரும். எல்லாம் முடிஞ்சிருக்கு, ஒண்ணு மிச்சம் இருக்கா நீங்க எடுத்து வச்சதுல. எல்லாம் கேள்வியா கேட்டீங்க, வாதமா வச்சா என்ன செய்வோம், அதுக்கு பதில் சொல்லுவோம். உம்மு உம்மு ஹராமுக்கு வாதமா வச்சீங்க, சாலிமுக்கு வாதமா வச்சீங்க, அதை முடிப்போம். நெக்ஸ்ட் ஒண்ணு ஒண்ணா எடுத்து அதுல உங்களுடைய வாதம் என்னன்னு நான் கேட்போம். அது இல்லாம முடிஞ்சிடும். நான் இந்த வாதம் முடிகிறதுக்குள்ள ஒண்ணுக்கு இல்லாம பதில் சொல்லி முடிச்சிருவோம். அதனால அது பிரச்சனை கிடையாது. அடுத்து வந்து இந்த உம்மு ஹராமுடைய Hadhees ல வந்து மடியிலன்னு சொன்னாங்க, இந்தங்கிற வார்த்தை இருக்குது அப்படின்றாங்க. இந்தங்கிற வார்த்தைக்கு பல ரெண்டு அர்த்தம் இருக்குது. என்ன அர்த்தம்? அருகில் அர்த்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எந்த இடத்தில் பயன்படுத்தப்படுதோ அதுக்கு தகுந்தவாறு பொருள் கொடுக்கணும். இந்த அபி ஹனீபான்னா அபு ஹனீபா இடத்தில் அர்த்தம் வராது, அவருடைய கருத்தில் கூட அதுக்கு அர்த்தம் இருக்கிறது. அந்த மாதிரி பல அர்த்தம் உள்ள ஒரு சொல்லுதான். ஒரு அவருக்கு பக்கத்தில் கொண்டு பணத்தை வச்சுட்டு போனாரு, இந்த ஜக்காத்து பணத்தை ஒருத்தர் வச்சிருவாரு, அது கூட இந்த தான் வரும். ஆனா இங்க என்ன பிரச்சனை, பேன் பார்த்தாங்கன்னு வர்றதா இருந்தா அங்க உள்ள ஆளுங்க இங்க உட்காந்து பேன் பார்க்க இயலாது. பேன் பார்க்கறதுன்னு வர்றதுனால என்னது, அந்த இடத்துல இந்த அர்த்தம் தான் கொடுக்கணும். நாம அவரே சொன்னார், நாம கரீபம் மின்ஹா, அந்த அந்த உம்மு ஹராமுக்கு பக்கத்தில் ரசூலுல்லாஹ் தூங்கினார்கள், அருகில் தூங்கினார்கள், ஒரு பெண்ணுக்கு அருகில போய் ரசூலுல்லாஹ் தூங்கினார்கள் அப்படி கூட அறிவிப்புக்குன்னு சொன்னார். அது மாதிரி இத்தக்கா இந்தஹா, அவரிடத்துல சாய்ந்தார்கள், அவரிடத்துல சாய் பல வார்த்தை வர்றதுனால இந்த இந்த அர்த்தம் இருக்கு, நீங்க சொன்ன அர்த்தம் இருக்குது. இந்த இந்த சம்பவத்தில் என்ன அர்த்தம், எங்கேயோ உட்கார்ந்து பேன் பார்க்க முடியுமா? அதுதான் பிரச்சனை. அதனால ஒரு குழப்பமும் கிடையாது. நீங்க என்ன செய்யணும், பேன் பார்க்கிற சம்பந்த Hadhees உண்டுங்கிறீங்களா இல்லைங்கிறீங்களா? இளைஞர் போய் ஒரு அந்நிய பெண்கிட்ட பால் குடிச்சா அம்மாவாயிருவாங்கன்றீங்களே, அது உண்டா இல்லையா? அதை ஆர்குமெண்ட் பண்ணி அது நிலைநாட்ட வேண்டும். நாங்க அதுக்கு என்ன செய்வோம், வரிசையா பதில் சொல்லுவோம். அதுக்கு இந்த கருணாநிதி மதுஹப்னு சொன்னல, கருணாநிதி என்ன செஞ்சாருன்னா, அண்ணாதுரை இறந்தவன ஒரு கவிதை பாடினாரு. அண்ணாண்டு மூணு எழுத்து இருக்கு பாத்தீங்களா, இதை பிடிச்சிட்டாரு. அன்புக்கு மூணு எழுத்து, அறிவுக்கு மூணு எழுத்து, அதுக்கு மூணு எழுத்து, இதுக்கு மூணு எழுத்து, நல்லதா எடுத்துக்கிட்டாரு. நல்லதுக்கு மட்டுமா மூணு எழுத்து இருக்கு?